ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to vaan siragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆடி 1, அது போக அசிகாவும் வந்து ஒரு மாதம் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றக்காக ராமேஸ்வரம் தான் வந்து கிளம்பிட்டோம். வழியில் எங்கேயுமே வந்து நிறுத்தி வீடியோஸ்லாம் எடுக்கலை. ஃபஸ்ட்டு நாங்கள் இறங்கி எடுத்த வீடியோஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துலேயே ரொம்பவே முக்கியமான இடம், அதாவது Pamban Palam தான். உங்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கடலுக்கு நடுவில் இந்த பாலம் வந்து போகும். இது வந்து கிட்டத்தட்ட 2லேருந்து 2.5 கிலோமீட்டர் ஒட்டி வந்து அந்த கடலுக்குள்ளே இந்த பாலம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கடலுக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்தியாவிலே ஃபஸ்ட்டு வந்து கட்டப்பட்ட பாலம் வந்து இந்த Pamban Palam தான். ஸோ அதை வந்து சொல்லும் போதே நம்மளுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது போக அங்கேருந்து நம்ம அந்த வியூ பார்க்கும்போது ரொம்பவே மனசு வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அந்த காற்று அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த பாம்பன் பாலத்தில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால வந்து நிறைய பேர் அங்கனக்குள்ளே நிற்கக்கூடாது, கூட்டம் கூட்டக்கூடாது அப்படின்றதுக்காக யாரையும் வந்து நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நாங்களும் சரி இருந்தாலும் வீடியோ எடுத்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு காரில் போகும்போதே தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 2-3 இடத்துல வந்து ஆட்கள் வந்து நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி அவங்க பக்கத்தில் நிற்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி போய் தான் நாங்களும் வந்து இறங்கி வீடியோ எடுத்தோம். ஸோ அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அசிகா, அக்ஷயா, ஆனால் நான் 3 பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நான் வந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு 2-3 தடவை போயிருப்பேன். பட் அப்போ வந்து ட்ரெயினில் தான் போயிருக்கேன். அப்போ நைட் டைம் போகும்போது அந்த ட்ரெயின் வந்து நடு கடலுக்குள்ளே போகையில் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கீழே எட்டி பார்த்தோம்னா ஒரு மாதிரி பயமும் இருக்கும், அதே மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டும், அதாவது சந்தோஷம் அது போக பயம், ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது போக இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டு கப்பல் அதெல்லாம் வரும்போது அந்த பாலம் வந்து ரெண்டாக பிரிஞ்சு அந்த போட்டுக்கு வந்து வழி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதை வந்து நான் பார்த்ததில்ல, அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து இன்ஸ்டாகிராமுக்கு வீடியோஸ் எடுத்துகிட்டு, அப்புறம் அசிகாவோட சேனலுக்கும் வீடியோஸ் அங்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். நம்ம காரில் போனனால நினச்ச இடத்துல நின்று இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க முடியுது. பட் இந்த மாதிரி நம்ம ட்ரெயின் பஸ் இந்த மாதிரிலாம் போனோம் அப்படின்னா வீடியோஸ்லாம் எடுக்க முடியாது. பட் இருந்தாலும் அங்கே வந்து காரை வந்து பார்க் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு பார்க் பண்ணுற ஏரியா இருந்துச்சு. அங்கே போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காருக்கு வந்து 250 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடலுக்கும் அந்த காரை பார்க் பண்ணுற இடமும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி வேண்டாம் அப்படின்னா இறக்கி விட்டுட்டு திருப்பி வந்து நான் வந்து பார்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு 20 ருபீஸ். சரி ஓகே சார், நீங்கள் 20 ருபீஸ் மட்டும் சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னடா கொடுமையாக இருக்குது, இந்த வழியே வந்து அந்த வழியே போகிறதுக்கா 20 ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொடுக்கல. கொஞ்சம் ஏமாந்துருந்தோம்னா கண்டிப்பாக 20 ரூபாயை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்லலாம் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அமௌண்ட் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ஆள் பார்த்து ஏமாத்துறது இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து பார்த்து எல்லாமே இடத்துலையும் நம்ம வரணும். அதுக்கடுத்து நம்ம வந்து கடலுக்கு பக்கத்துலேயே போய் அங்கே பார்த்தோம்னா அங்கே பார்க் பண்ணுற இடம் இருந்துச்சு. அங்கே எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ஒரு காருக்கு 100 ருபீஸ் தான். அப்போனா பாருங்கள், நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயும் கார் நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. அது போக நம்மளுக்கு அமௌண்ட்டும் கம்மியாக இருக்குது. முன்னாடியே நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம போகும்போது என்ன நினைப்போம்னா, ஃப்ரீயாக இருக்கே இங்கே வந்து பார்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம்.
பட் அந்த மாதிரி இல்லை, கடலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்க் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் வந்து இருக்குது. ஸோ 100 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் போனீங்க அப்படின்னா நல்லா ஒரு இடத்துக்கு 2-3 இடம் விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து சேவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் விசாரித்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. கடலை பார்த்தோன்னா எல்லாம் தண்ணிக்குள்ளே வந்து போயிட்டோம். அப்புறம் லாஸ்ட்டாக நாங்களாம் குளித்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு தான் வீடியோவே வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. அவங்க நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கடலுக்குள்ளே சில அந்த முத்து அப்புறம் அந்த சங்கு இதெல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறேன் அந்த ஃபோட்டோஸு. நாங்கள் போகும்போதே டைம் வந்து 10 மணி. ஸோ கடல்லலாம் குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி அந்த மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இனி வந்து நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா நடப்பாதை வந்து சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா ஹோட்டல் இருக்குது. அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, மேலே வந்து உங்களுக்கு ரூம் இருக்குது, தேவைன்னா வந்து நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. 500 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபேமிலி 2 பேர் 2 ஃபேமிலி போயிருந்தோம். ஸோ 2 ஃபேமிலிக்குமே ஒரே ஒரு ரூம் மட்டும் எடுத்தோம். எடுத்துகிட்டு லக்கேஜ் எல்லாமே அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் கடைகளில் போய் இந்த பாசி இதுக்கெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு வாங்கினோம். வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மணி போல் தான் நடப்பாதை வந்து திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2:30க்கெலாம் போய் நாங்கள் வந்து க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே எப்படின்னா நம்ம ஹேண்ட்பேக் வந்து நம்ம கையிலே வச்சுக்கலாம். அங்கே வந்து பேக்லாம் வச்சுட்டு தான் போகணும் அப்படின்றதுலாம் கிடையாது. அது போக மொபைல் எல்லாமே வந்து நம்ம பேக்குள்ளேயே வச்சுக்கிறலாம். பட் என்னென்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு பேக்குள்ளே மட்டும் போட்டு மொபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த 21 தீர்த்தம் ஆடுறது வந்து ரொம்ப விசேஷமானது ராமேஸ்வரத்தில். அந்த இதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போனோன்னே 21 தீர்த்தம் தான் நம்ம வந்து குளிக்கிறதுக்கு அந்த தண்ணி வந்து ஊற்றுவாங்க. ஸோ அந்த நாழி கிணறு 21 கிணறு இருக்கும், அதுலேருந்து தான் தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. அதுக்குமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 125 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. 125 ரூபா அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து அரை வாளி தண்ணி, அதில் வந்து குட்டி பக்கெட் தான் இருக்கும். அந்த பக்கெட்டில் வந்து 2 பேருக்கு ஊற்றுவாங்களாம் ஒரு வாளி தண்ணியை. அதுக்கு வந்து 125. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து முழு வாளியும் ஊற்றணும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு வாளி தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து 250 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது என்னன்னு ஒன்றுமே புரியலை. பட் இதில் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு தான் அது வந்து நடக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 25 ரூபா டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போனால் ஒரு வாளி தண்ணியில் வந்து ஒரு 7-8 பேருக்கு வந்து ஊற்றிடுறாங்க. பட் என்ன அப்படின்னா அந்த ஃபஸ்ட் 21 கிணறுல வந்து நம்மளுக்கு தண்ணி ஊற்றுறாங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட்டுலேருந்து 21 முடிகிறதுக்குள்ளே நமக்கு எல்லாமே ஃபுல்லாகவே நனைஞ்சிடுற மாதிரி இருக்குது. ஸோ அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சின்ன கேன் மட்டும் வாங்கி அதில் வந்து தீர்த்தத்தை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டோம். அது வந்து கேன் வந்து அங்கே 20 ருபீஸ் தான். அது கூட பரவாயில்ல, நான் கூட 50 சொல்லுவாங்க, ஏன்னா கோயில் கடைகள்லாம் வந்து விலை கூட தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, 20 ரூபாய்க்கு தான் அந்த கேன் கொடுத்தாங்க.
அதில் வந்து தீர்த்தம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா ஈர துணியோடு வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த 21 தீர்த்தம் ஆடி முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டு நம்ம எய்த்தாப்பில் தானே ரூமு, அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போய் நல்லா சாமியை திருப்தியாக கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். ஸோ மனசு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. சடனாக டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டக்குன்னு பிளான் பண்ணி போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஆனால் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அசிகாவுக்கு வந்து சங்கில் வந்து பேர் போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுலேருந்தே அணத்திக்கிட்டே இருந்தாங்க. சரி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப போகிற டைமில் வந்து ஃபைனலாக பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அசிகா தான் கேட்குதுன்னு பார்த்தா அடுத்து அக்ஷயா அண்ணா 3 பேருக்குமே வேணும்ட்டாங்க. சரி 3 பேருக்குமே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. அதில் அண்ணனா தான் ஹைலைட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிள் ஹார்ட் போடுங்க அப்படின்னாங்க. என்னது ஹார்ட் போட குன்றுவே உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் உடனே ஹார்ட் போட்டான். போட்டோன்னே அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு அதுக்கப்புறம் பூ இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம். அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சங்குக்கு வந்து எவ்வளோனா 80 ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. 80 ரூபான்றது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சரி ஓகே வேறு என்ன பண்ணுறது, அந்த பையன் 10 ரூபா கூட குறைய மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுதான் வந்து மனசு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல கேட்கும்போது நம்மளுக்கு கேட்டதுக்காக ஒரு 10 ரூபாயாவது குறைச்சாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அது கூட குறைக்கலன்றனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்கிட்டு பிள்ளைங்க கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் பழைய மாடல் அரிசி, இதெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதே வாங்கிட்டேன் தெரியுமா, நானே அம்மாவே வச்சுருக்கேன் அப்படின்னேன். அம்மா உங்களுக்கு அது பழசுனா எனக்கு இது புதுசு, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு வேணுண்டாலே வேணும் அப்படின்னாங்க. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், அதுவும் கரெக்டு தான், நம்மளுக்கு பழசு பட் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அது புதுசு தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். ஸோ இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோஸை லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlogs, cooking வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.